அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? பகைமாட்சி என்ற அதிகாரத்திலிருந்து 867வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறளில் வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, இப்போ ஒரு பகைவன் போர் தொடுக்கிறான். அப்படி போர் தொடுக்கும்போது இந்த அரசன் என்ன செய்ய வேண்டும்? அவனை எதிர்த்து போரிடுவதற்கான காரியங்களை எல்லாம் செய்யணும். படையை பெருக்கணும், படைகளை ஒன்றுபடுத்தணும், திரட்டணும், தக்க சமயம் பார்த்து அவனை முறியடிக்கணும், இதெல்லாம் செய்யணும் இல்லையா? போருக்கு வேண்டாதவற்றையெல்லாம் செய்கிறான்னு ஒருத்தங்க செய்கிறான்னு வச்சுக்கோங்க, அவன் பேர் ஆளாக இருப்பான். பகைவன் போர் மேற்கொள்ளுகிற பொழுது அந்த போரை எதிர்க்க வேண்டிய செயல்களை செய்யாதவன், எதிர்க்க வேண்டிய செயல்களை செய்யாதவன் அல்லது எதிர்க்க வேண்டியவற்றை விட்டு வேறு செயல்களை செய்கிறவன், வெல்வதற்கு ஆகாதவற்றை செய்பவன், அவனுடைய பகையை பொருள் கொடுத்தாயிலும் பெற வேண்டும். அவனுக்கு பணம் கொடுத்தாவது பொருள் கொடுத்தாவது அந்த பகையை பெறணுன்றார். கிண்டல் பண்றார் வள்ளுவர். அதாவது பகைவன் போர் தொடுக்க தொடங்கிவிட்டான், அப்போ அவனை எதிர்த்து போரிட வேண்டிய காரியங்களை செய்யாமல் அதற்கு மாறான செயல்களை செய்கிறான் இவன். அதை விட்டுட்டு வேற செயல்கள்லாம் செய்கிறான்னு வச்சுக்கோங்க. அப்படிப்பட்ட ஆளை பணம் கொடுத்தாயிலும் பொருள் கொடுத்தாயிலும் அந்த பகையை பெற வேண்டும்ன்றார் வள்ளுவர். கிண்டல் பண்றார், எள்ளி நகையாடுறார் இந்த மாதிரி ஆட்களை பார்த்து. இந்த மாதிரி அரசர் அந்த காலத்தில் இருந்திருப்பான் போல இருக்குது. கொடுத்தும் கொளல் வேண்டும் என்ற அடுத்திருந்து மாணாத செய்வான் பகை. அடுத்திருந்தும் போர் நேர்ந்திருந்த போதும், அதாவது போர் தொடங்கிவிட்டது, போர் தொடங்கிவிட்ட போதும் பகைவரை வெல்வதற்கு செய்ய வேண்டிய செயல்களை செய்யாமல் அதுக்கு நேர்மாறான செயல்களை ஒருத்தன் செய்கிறான்னு வச்சுங்க. பகைவன் போர் தொடுத்துட்டாங்க, அப்ப நீ அதை அவனை எதிர்க்கிற வேண்டிய செயல்களை செய்யாமல் வேறு செயல்களை செய்கிறான்னு வச்சுங்க. அப்படிப்பட்டவனுடைய பகையை பொருள் கொடுத்தாயிலும் பெற வேண்டும் என்றார் வள்ளுவர். ரொம்ப இழிவா எள்ளலா கிண்டல் பண்றார் வள்ளுவர். கொடுத்தும் கொளல் வேண்டும், பொருள் கொடுத்தாயிலும் அவனுடைய பகையை பெற வேண்டும். எப்படிப்பட்டவனுடைய பகையை? மன்ற அடுத்திருந்து அவன் போர் தொடுத்திருக்கின்ற பொழுது, போர் மேற்கொண்ட பொழுது அந்த போருக்கு தேவையானவற்றை செய்யாமல் வேறு காரியங்களை செய்யக்கூடியவன் மாணாத செய்வான். போருக்கு தேவையானவற்றை செய்யாமல் வேறு காரியங்களை செய்யக்கூடியவன் அவனுடைய பகைமையை கொடுத்தும் கொள்ள வேண்டும். அவனுடைய பகையை பொருள் கொடுத்தாயினும் பெற வேண்டும் என்று வள்ளுவர் நகையாடல் செய்கிறார். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? கொடுத்தும் கொளல் வேண்டும் மன்ற அடுத்திருந்து மாணாத செய்வான் பகை. கொடுத்தும் கொளல் வேண்டும் மன்ற அடுத்திருந்து மாணாத செய்வான் பகை. இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? It is indeed necessary to obtain, even by purchase, the enmity of one who, having commenced a work, does what is detrimental to it. அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.